நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு நாம ஒரு தலைப்பின் கீழாகவே வேத பகுதிகளை பார்க்க போறோம். அந்த தலைப்பானது கிருபையின் கால நிறைவு. இந்த வார்த்தையுடைய அர்த்தம் என்னன்னா, கிருபையின் காலம் முடிவடைதல். அதாவது கிருபைய இதற்கு மேல நம்மளால பெற்றுக்கொள்ள முடியாம போகிறது. இதை நாம ஆண்டவருடைய வருகை, மணவாட்டி சபை எடுத்துக்கொள்ளுதல்ங்கிற அடிப்படையிலிருந்து பார்க்காம ஒரு தனி மனிதனை மையப்படுத்தி பார்க்கிறதாக இருக்கணும். இந்த தலைப்புக்குள்ளார நாம போகிறதுக்கு முன்பாக இந்த கிருபையின் காலம்ங்கிற வார்த்தை வேதாகமத்துல கொடுக்கப்பட்டிருக்கா? அப்படியாக தனிப்பட்ட விதத்துல எதுவுமே கொடுக்கப்படல. அப்போ நாம கிருபையின் காலத்துக்குள்ளார இருக்கோங்கிறத எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? அதை நமக்கு சில வசனங்கள் உணர்த்துது. ரோமர் ஆறாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்துல, நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. இந்த வசனமும் சரி, யோவான் முதலதிகாரம் பதினேழாவது வசனத்துல, எப்படி எனில் நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின. இந்த வசனங்கள் நமக்கு என்ன காண்பிக்குது? கிறிஸ்துவுக்கு முன்பாக நியாயப்பிரமாணமானது மனிதனை ஆண்டு கொண்டது. ஆனா கிறிஸ்துவுக்கு பின்பாக கிருபையானது இலவசமாக எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த கிருபைக்குள்ளார யாரு வராங்க? எப்போ ஒரு மனிதன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ தன்னுடைய சொந்த இரட்சகராக விசுவாசிக்க ஆரம்பிக்கிறானோ அப்போ அந்த கிருபையின் பிரமாணத்திற்கு கீழாக வருவதை காண்பிக்குது. அதனாலேயே கிருபையின் காலம்ங்கிற வார்த்தைய வேத வல்லுநர்கள் வரையறுத்தாங்க. அப்படியாக இந்த கிருபையின் காலமானது வகைப்படுத்தப்பட்டது. இப்போ இந்த கிருபையின் கால நிறைவை, அதாவது கிருபையின் காலம் முடிவடைகிறத ஒரு தனி மனிதனுடைய அடிப்படையில பார்க்கறது எப்படின்னா, ஏற்கனவே நம்ம நிறைய வாட்டி சொன்ன மாதிரி ஆணுடைய வருகைக்கு முன்பாக நம்முடைய மரணம் சம்பவிக்கலாம். அப்படியாக ஒரு மனிதன் மரணம் அடையும் போது ரட்சிப்புக்கு ஏதுவாக தன்னுடைய ஆத்துமாவை வழிநடத்துறதுக்கான வாய்ப்பை இழந்து போகிறான். இதற்கு உதாரணமா சொல்லணும்னா, லூக்கா பதினாறாவது அதிகாரத்துல ஐஸ்வர்யவானும் லாசருவை பத்தியும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு உவமைய சொல்லியிருப்பாரு. அங்க அந்த ஐஸ்வர்யவான் மரித்ததற்கு பிற்பாடு அவர் ரட்சிக்கப்படாம பரதீசுக்கு போகாம இருக்கிறத நம்மளால தெரிந்து கொள்ள முடியுது. அதனால அவர் தன்னுடைய சகோதரருக்காவது இதை போய் அறிவிக்கணுங்கிறத கேட்கிறாரு இல்லையா? அது எதனால? அவருடைய சகோதரர்களாவது உயிர் வாழ்கிற காலத்துல தங்களுடைய ஆத்துமாவை நற்கிரியைகளுக்கு ஏதுவாகவும் ரட்சிப்புக்கு ஏதுவாகவும் வழிநடத்தி கொள்ளவே. அப்போ மரணமானது இந்த கிருபையின் கால நிறைவை நிர்ணயிக்கிறதாக இருக்கு. அடுத்தபடியாக ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில இந்த கிருபையின் கால நிறைவானது எதனால காணப்படுகிறதுனா, அவங்க சரியான விசுவாசத்துல நிற்காத போது. அந்தபடியாகவே அநேக கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன்னு சொல்லிட்டும் அவருடைய சத்திய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாம அந்த கிருபைக்குள்ளார வழிநடத்தப்படாதவர்களாக இருக்கிறாங்க.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராக இருக்கிறாரு. அவரிடத்துல கிருபையை பெற்றுக்கொள்ளணும்னா நம்ம இடத்துல சத்தியமும் காணப்படணும். அந்த சத்தியத்துல சரியாக நிலைநிற்காம சத்தியத்துல தவறாக வழிநடத்தப்படும் போது எப்படி சரியான விசுவாசத்துல நிற்க முடியும்? சரியான சத்தியத்தை அறிந்து கொள்ளாத போது அவங்களுடைய ஆத்துமா எப்படி ரட்சிப்புக்கு ஏதுவாக நடத்தப்பட முடியும்? அப்போ அவங்க கிருபையை இழந்து போகிறவர்களாக காணப்படுகிறாங்க இல்லையா? ஏன்னா கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள் நம்மளுக்கு வசனம் சொல்லுது. நம்ம கிருபையை பெற்றுக்கொள்வதற்கு நம்ம இடத்துல காணப்பட வேண்டிய ஒன்று விசுவாசம். அந்த விசுவாசமானது தேவனுடைய வார்த்தையினால வருகிறது. அந்த தேவனுடைய வார்த்தைய சரியாக புரிந்து கொள்ளாம தவறாக போதிக்கப்படும் கள்ள உபதேசங்களுக்கு செவிசாய்க்கும் போது அந்த ரட்சிப்புக்கு ஏதுவான கிருபையை எப்படி ஒருத்தரால பெற்றுக்கொள்ள முடியும்? கிருபையானது நம்மை ரட்சிப்புக்கு ஏதுவாக வழிநடத்துகிறதாக இருக்கு. அந்த ரட்சிப்பை நாம பெற்றுக்கொள்ள முடியாதபடி நம்முடைய செவிகளை சத்தியத்திற்கு அடைத்து வைத்திருந்தோமேயானால் நம்மால சரியான விசுவாசத்திற்குள்ளார இருக்க முடியாது. அப்படி விசுவாசம் இல்லாத போது நம்மால எப்படி கிருபையை பெற்றுக்கொள்ள முடியும்? அந்த இடத்துலயும் ஒரு தனி மனிதன் கிருபையின் கால நிறைவுக்குள்ளார வரான். அப்படியாக சரியான சத்தியத்தை உணர்ந்து கொள்ளாதவர்களாக ஒருவரும் இருக்கக்கூடாது. ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் பின்பாதிய பார்த்தோம்னா, ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ விசுவாச துரோகம்னு சொல்லப்படும் போது விசுவாசிக்கிறோம்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அந்த விசுவாசத்துக்குள்ளார நடத்தப்பட முடியாத ஒரு துரோகம் நேரிடுகிறதாக இருக்கு. அப்படியான காரியம் நேரிடும் போது நம்மால கிருபைக்குள்ளார இருக்க முடியாது. அப்படியாக விசுவாசம் வஞ்சிக்கப்படத்தக்க அநேக காரியங்கள் இந்த பூமியில நடக்கும். அப்படி நடக்கும் போது நாம அதுல விழுந்து போகாம நம்மை பாதுகாத்து கொள்ளணும். அதற்கு ஆவியானவர் துணை தேடி சத்தியத்தின் பாதையில நடக்கணும். ஏன்னா இந்த ஆவியானவர் தாமே நம்மை கிருபையின் வழியாக நடத்துகிறாரு. அவர் துணை கொண்டு நம்முடைய விசுவாசத்தை காத்து கொள்கிறவர்களாக இருக்கணும். லூக்கா பதினெட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல ஆகிலும் மனுஷகுமாரன் வரும்போது பூமியிலே விசுவாசத்தை காண்பாரோன்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அப்படி அவர் விசுவாசத்தை காண்பாரோன்னு கேட்கும் அளவுக்கு நம்முடைய விசுவாசமானது வஞ்சனைக்கு ஏதுவாக நடத்தப்படுவதற்கான காரியங்கள் நடக்கும். இதிலிருந்தெல்லாம் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் துணையை தேடணும். அந்த ஆவியின் வழிநடத்தல் நம்மை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துகிறதாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனும் கிருபைக்குள்ளார நடத்தப்படணுங்கிறதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. அதற்காகவே இந்த பகுதிகளை நமக்கு காண்பிச்சிருக்கிறாரு. அப்படியாக தனி ஒரு மனிதனாக நம்மை நாமே நிதானித்து பார்க்கணும். நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கு? பரிசுத்த ஆவியானவர் சத்தியத்திற்கு ஏதுவாக வழிநடத்துகிற விதமாக இருக்கா? அப்படி இருக்கும் போதே நாம கிருபையினால ரட்சிக்கப்பட முடியும். அந்தப்படியாக கிருபையினாலே ரட்சிக்கப்பட அவரை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, கிருபையின் கால நிறைவானது உம்முடைய வருகைக்கு முன்பாகவே எங்களுடைய மரணத்தின் மூலமாகவோ இல்லை எங்களிடத்துல விசுவாச துரோகம் காணப்படுவதனாலோ ஏற்படுகிறதுங்கிறத இந்த பகுதிகள் மூலமாக எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. இதை அறிந்து கொண்டு ஆவியானவர் துணை கொண்டு ஒவ்வொரு நாளும் எங்களை ரட்சிப்புக்கு ஏதுவாக நடத்தக்கூடிய சத்திய வார்த்தைகளை நாங்கள் ஆராய்ந்து பார்க்கிறவர்களாக இருக்கணும் தகப்பனே. உம்முடைய வருகையினால நாங்கள் அறியாதது போல எங்களுடைய மரண நாளும் நாங்கள் அறியாம இருக்கிறோம். அதனால ஒவ்வொரு நாளையும் பிரயோஜனப்படுத்தி கொள்ளக்கூடிய ஞான இருதயத்தை எங்களுக்குள்ள தந்துடலுங்க தகப்பனே. அதே போல கள்ள போதகங்களுக்கு செவிசாய்த்து சத்தியத்தை விட்டு விலகாது எங்களை காத்து கொண்டு எங்களுடைய கிருபையை நாங்கள் போக்கிக் கொள்ளாதவர்களாய் ஆவியானவருடைய துணை தேடணும் தகப்பனே. அந்தப்படியாய் தேவரீர் எங்களுக்கு ஞானத்தை தந்தருளி உம்முடைய விசுவாசத்தில் நிலை நின்று கிருபையினால் ரட்சிக்கப்பட வழிநடத்துங்க ராஜா. அப்படியே நீங்க நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.